வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இது மோசமான அறிகுறி. டெல்லியில் அடிக்கடி ஏற்படும் நிலநடுக்கம் பின்னணியில் இப்படி ஒரு ஆபத்தா? இன்று காலை ஐந்து முப்பத்தி ஆறு மணி அளவில் டெல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. டெல்லியை மையமாக கொண்டு வட இந்தியா முழுவதும் அதிர்வுகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட இந்தியா முழுக்கவே லேசான அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் நாட்டில் நிலநடுக்க நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கான இந்திய அரசாங்கத்தின் நோடல் ஏஜென்சியான நிலநடுக்கத்திற்கான தேசிய மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. டெல்லியில் இன்று அதிகாலை திடீரென்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. டெல்லி முதல் ஹரியானா நெடுஞ்சாலை வரை இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. சரியாக பதினைந்து நிமிடங்கள் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் என்ன பாதிப்பு ஏற்பட்டது என்று முழு விவரமும் வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கம் காரணமாக இதுவரை காயங்கள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் பதிவாகவில்லை. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று சீனாவின் ஜின்ஜியாங்கில் எண்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு பிறகு டெல்லி என்சிஆர் முழுவதும் வலுவான நடுக்கம் உணரப்பட்டது. அதன் பின் மீண்டும் மூன்று வாரங்களில் தற்பொழுது நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. டெல்லியில் கடந்த சில நாட்களாக அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகின்றது. ஹரியானா அருகேயும் நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் டெல்லியில் வரும் நாட்களில் பெரிய அளவில் நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று புவியியல் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இப்படி சிறிய சிறிய நிலநடுக்கங்கள் பெரிய நிலநடுக்கத்திற்கு வழிகாட்டுதலாக இருக்கும், அதற்கான அறிகுறியாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கடந்த ஜனவரி பதினொன்றாம் தேதி ஆப்கானிஸ்தானில் ஆறு புள்ளி ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்ட பிறகு டெல்லி மற்றும் என்சிஆர் பகுதிகளில் லேசான நடுக்கம் உணரப்பட்டது. நில அதிர்வு மண்டல வரைபடத்தின் உயர் நில அதிர்வு மண்டலத்தில் டெல்லி அமைந்துள்ளதால் அடிக்கடி நிலநடுக்கத்திற்கு ஆளாகின்றது. இப்படி சிறு சிறு நிலநடுக்கங்கள் ஏற்படுவது ஆபத்தானது. டெல்லியில் தொடர் அதிர்வுகள் புவி அடுக்கில் ஏற்படுகிறது. இந்த அதிர்வுகள் பெரிதாக மாறும். இதனால் டெல்லியில் பெரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் அதிகமாக பூகம்பங்கள் ஏற்படுகின்றது. இதன் ரிக்டர் அளவு மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆனால் இது நல்ல செய்தி இல்லை. பொதுவாக ஒரு இடத்தில் பெரிய நிலநடுக்கம் வரும் என்றால் அதற்கு முன் சிறிய நிலநடுக்கம் பல வர வாய்ப்பு உள்ளது. அதுதான் தற்பொழுது நடந்துள்ளது. இதே போக்கு தொடர்ந்தால் எதிர்காலத்தில் ஆறு முதல் ஆறு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவு வரை டெல்லியில் நிலநடுக்கம் வர வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த நிலநடுக்கம் எப்போது தாக்கும், எந்த பகுதியிலெல்லாம் தாக்கும் என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. டெல்லியில் இதனால் முறையின்றி கட்டப்பட்ட கட்டிடங்கள் அதிக சேதம் அடைய வாய்ப்புள்ளது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இன்று ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இதுவரை காயங்கள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் பதிவாகவில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.